தமிழக கர்நாடக எல்லையில் கடும் வறட்சி நிலவுவதால் வன விலங்குகள் காடுகளை விட்டு வெளியேறி பாலாற்றில் தேங்கி கிடக்கும் நீரை பருகுகின்றன. இதனால் கிராமங்களுக்குள் வன விலங்குகள் நுழையும் ஆபத்து இருப்பதாக கூறப்படுகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஜினித்குமார். ஜினித்குமார், முழு விவரம்.
வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே அமைந்துள்ள கர்நாடக தமிழக எல்லையான பாலாறு பகுதிகளில் யானைகள் முகாமிடத் தொடங்கியுள்ளனர். தமிழக கர்நாடக எல்லையில் பாலாறு பகுதி உள்ளது. இதில் கடந்த நாட்களில் மழை வரன் சுற்றமாக இல்லாத காரணத்தினால் தற்போது யானைகள் கூட்டம் கூட்டமாக அங்கே அடிப்பாலாறு பகுதிகளில் தண்ணீருக்காக தேடி வருகின்றன. தற்போது வனப்பகுதியில் கடும் வறட்சி நிலவி வருகிறது. இதனால் வனப்பகுதியில் உள்ள தேனிமடுவு, சுரக்கமடுவு உள்ளிட்ட நீர்நிலைகள் வறண்டு வருகின்றன. வனவிலங்குகள் முக்கிய நீராதாரமாக வழங்கும் பாலாற்று பகுதியில் யானை மற்றும் மான்கள் போன்ற வனவிலங்குகள் வரத் தொடங்கியுள்ளனர். தண்ணீரை தேடி யானைகள் மற்றும் மான்கள் வனப்பகுதிகள் விட்டு வெளியே வருகின்றனர். வறண்டு கிடக்கும் பாலாற்று பகுதிகளில் உள்ள சிறிதளவு தண்ணீரை தோண்டி யானைகள் மற்றும் மான்கள் குடித்து செல்கின்றனர். அது மட்டுமின்றி தண்ணீரை தேடி பாலாற்றுக்கு வரும் யானைகள் அங்கிருந்து சிறிது தூரத்தில் உள்ள அமைந்துள்ள கொளத்தூர், செட்டிப்பட்டி, கோவிந்தப்பாடி ஆகிய கிராமங்களில் நுழைவதற்கான வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு நுழைந்தால் விவசாய பயிர்களை சேதப்படுத்தும் வாய்ப்பும் உள்ளது. இதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் சற்று அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் வன வனத்துறை அதிகாரிகள் முன்பே நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்கும் என்று விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜினித்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.